இன்றைய தினம் ஆடி மாதத்தின் கடை செவ்வாய், கடைசி செவ்வாயில் இருக்கும். இந்த ஆடி கடைசி செவ்வாய் அன்று முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது கடன் தீரணும், வீட்டில் வருமானம் ரெட்டிப்பாகணும், நம்ம கிட்ட பணம் சேரணும் அப்படின்னா இன்று இரவு 12 மணிக்குள்ளே இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்யுங்க. ஒரே ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு மட்டும் போதும் உங்களுக்கு. அதே மாதிரி இதை அனைத்து மதத்தினருமே செய்யலாம். யாருக்கெல்லாம் கடன் பிரச்சனை இருக்கோ, யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ அனைவருமே நீங்கள் செய்யலாம். இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்து முடிச்சதுமே உங்களுக்கு நல்லாவே பலன் தெரிய ஆரம்பிக்கும். கை மேலே பலன் தெரியும். அதே மாதிரி ஒரு 10 லட்சம் கடன் இருக்குது, ஒரு 50 லட்சம் கடன் இருக்குது, இல்லை கோடி கணக்கில் கடன் இருந்தாலும் சரி, அந்த கடனை அடைக்கிறதுக்கான வருமானம் உங்ககிட்ட தேடி வர ஆரம்பிக்கும். வருமானம் வந்தால் தான் நம்மளால் அந்த கடனை அடைக்க முடியும். மறுபடியும் கடன் வாங்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஸோ அப்படிப்பட்ட வருமானம் வரத்துக்கும் கடன் அடைக்கிறதுக்கும் இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் ஆடி மாதத்தோட கடைசி செவ்வாய். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒவ்வொரு தாந்திரிக பரிகாரம் நம்ம செய்திருப்போம். முருகப்பெருமான் வழிபாடு செய்திருப்போம். இப்போ இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம அனைத்து மதத்தினுமே செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் செய்ய போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். இப்போ கடன் இருக்குது, பண வரவு வரலைனாலும் சரி, இந்த கடன் அடைக்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. உங்ககிட்ட பணம் சேர்றதையும் யாராலையும் தடுக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு நமக்கு ஒரே ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு மட்டும் போதும். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையாக அனைவரும் செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பதிவுகளை பார்த்துட்டு வரோம். இந்த துவரம் பருப்புக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு நாள். இந்த செவ்வாய் பகவானால் மட்டும்தான் நம்ம கடன் பிரச்சனையும் சரி, நில பிரச்சனைகளும் சரி, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு சிக்கி தவிப்போம். ஸோ இப்போ கடனில் மாட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது நமக்கு செவ்வாய் நல்லா இருந்தாலும் நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கை முறையை வச்சே நமக்கு வந்து செவ்வாய் பகவானால் பிரச்சனை இருக்கா, செவ்வாய் பகவான் நமக்கு தொந்தரவு கொடுக்குறாருன்னு கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையில் இருக்கும், கடனை அடைக்க முடியாது, திரும்ப திரும்ப கடன் வாங்கிட்டே இருப்போம். அப்படி இருந்தாலும் செவ்வாய் பகவானால் நமக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு வழக்கு அப்படின்னு சொல்லி போயிட்டே இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இடம் வாங்கணும்னு நினைப்போம், கையில் காசு இருக்கும், ஆனால் வாங்க முடியாது. இன்னும் ஒரு சிலரால் நமக்கு ஆசை இருக்கும், ஆனால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும், அதற்கான வருமானம் நம்மக்கிட்ட இருக்காது. ஸோ அதே மாதிரி இடம் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்குமே செவ்வாய் பகவான் தான் முக்கிய காரணம். ஸோ இப்படிப்பட்ட செவ்வாய் பகவானை நம்ம வந்து நம்மளுக்கு எந்தவித தொந்தரவும் இல்லாமல் நம்ம முன்னேற்றமாக எப்படி நம்ம வாழ்க்கையில் கொண்டு போகிறது அப்படின்றது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அதற்கு நமக்கு முக்கியமான ஒரு பொருள் துவரம்பருப்பு. துவரம்பருப்பு யாருக்கு உரியதுன்னு பார்த்தீங்கன்னா அங்காரகன் சொல்லக்கூடிய நம்முடைய செவ்வாய் பகவானுக்கு இன்னொரு பேரும் அங்காரகன். அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உரிய இன்னொரு பேரும் அங்காரகன் சொல்லுவாங்க. ஸோ செவ்வாய் பகவானால் அங்காரகனால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே நமக்கு தீரணும்னா நம்ம செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான சரணடையணும். முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது இந்த அனைத்து பிரச்சனைகளுமே தீரும். ஸோ இது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் தான். நான் தொடர்ந்து பதிவுகளை உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஸோ இப்போ இன்றைய தினம் ஆடி மாதத்தின் கடைசி செவ்வாயில் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா இந்த முருகப்பெருமானுக்கு உரிய துவரம் பருப்பை நம்ம வைத்து வணங்கி ஒரு வழிபாடு செய்ய போகிறோம். இதற்கு வந்து பூஜை மந்திரம் எதுவுமே தேவை கிடையாது. ஸோ ஏன்னா நான் அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். அதனால உங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குன்னா யோசிக்காமல் 1 ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு தூங்கத்துக்கு முன்னாடி இரவு 12 மணிக்குள்ளே எப்பொழுது வேணால் நீங்கள் செய்யலாம். 1 ஸ்பூன் துவரம் பருப்பை வலது கையில் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, இப்போ வந்து பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குன்னா அதை நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய பண பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சொல்லிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வழிபாடு செய்கிறீங்க, முருகப்பெருமான வழிபாடு நான் செய்கிறேன் அப்படின்றவங்க நீங்கள் முருகப்பெருமான மனதார நினச்சிக்கலாம். ஸோ மற்ற மதத்தினர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட் பிரபஞ்சத்துக்கிட்ட பாசிட்டிவாக விஷயங்களை சொன்னாவே போதும், கன்வே பண்ணாலே போதும். ஸோ மற்றபடி இந்த துவரம் பருப்பு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் எனக்கு வந்து பண பிரச்சனை இருக்குது, இந்த பண பிரச்சனை தீர்ந்து கடன் அடையணும், அதற்கான பண வரவு தரணும் முருகான்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இந்த துவரம் பருப்பை நீங்கள் அப்படியே ஒரு பிளேட்லேயோ இல்லை பவுல்லையோ போட்டு ஹாலில் இல்லை கிச்சனில் ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருங்க. ஸோ இந்த இடத்துல தான் வைக்கணும் பர்டிகுலரானு சொல்லிட்டு எந்த ஒரு வரைமுறையும் இல்லை. ஸோ அதே மாதிரி நீங்கள் பூஜை அறை வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடியே வச்சிடலாம். மற்ற மதத்தினர் நீங்கள் எந்த இடத்துல வேணால் வைக்கலாம். ஸோ இதை வந்து பூஜை அறையில் வைக்கணுன்ற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் ஜஸ்ட்டு உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ, இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து இந்த இடம் வாங்கணும், நமக்கு வந்து வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க அந்த வேண்டுதலை வைக்கலாம். ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் மட்டும் வைங்க. கடனுக்கு இருக்குன்னா கடனுக்கான வேண்டுதலை வைங்க. இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இட பிரச்சனை தீரணும், கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி இட பிரச்சனையில் தீர்த்துட்டு இருக்கு அப்படின்னா அது தீரணுன்றவங்க அந்த ஒரு வேண்டுதலை வைக்கலாம். ஸோ வீடு வாங்கணும்னா அந்த ஒரு வேண்டுதல் வைக்கலாம். ஏதாச்சும் ஒரு வேண்டுதலை மட்டும் வைங்க. இந்த துவரம் பருப்பை வலது கையில் வச்சுட்டு நல்லா இறுக மூடிக்கோங்க. மூடிட்டு ஒரு 2லேருந்து 5 நிமிடம் மனதார உங்களுடைய கோரிக்கையை அந்த துவரம் பருப்பு கிட்ட சொல்லுங்கள். இந்த துவரம் பருப்புக்கு ஏன் நம்ம இவ்வளோ ஒரு சக்தி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய உகந்த ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த துவரம் பருப்பு. அதே மாதிரி நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லுவோம் நம்ம. ஸோ நம்ம இந்த பிரச்சனைகளுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான். நம்ம ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு எல்லாமே சரியாக இருந்தாலும் நம்ம கடனில் இருந்தோம்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த செவ்வாய் பகவானால தான் நமக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதை தீரணும்னா கண்டிப்பாக நீங்கள் துவரம் பருப்பை இந்த மாதிரி சரியான முறையில் பயன்படுத்தணும். நம்ம பயன்படுத்துகிற ஒவ்வொரு தானியங்கள், ஒவ்வொரு சமையலில் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்குமே பணத்தை வசியம் பண்ணக்கூடிய ஒரு சில தன்மை இருக்குது, பண ஈர்ப்பு தன்மை இருக்குது. ஸோ நம்ம அதை சரியான முறையில் பயன்படுத்தணும்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படலாம். ஸோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கட்டாயமாக கொடுக்கும், கண்டிப்பாக 100% கொடுக்கும். நீங்கள் வந்து நெகட்டிவாக பேசுகிறீங்க, நெகட்டிவாக திங்க் பண்ணீங்கன்னா அதுதான் நடக்கும். ஸோ நம்ம என்ன திங்க் பண்ணுறோமோ, என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் ஆகுறோம். ஸோ அது வந்து 100% உண்மை. நீங்கள் எப்பொழுதுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாசிட்டிவாக யோசிச்சுட்டு நீங்கள் உங்களோட கோலை நோக்கி போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து நம்மளால் முடியல, நமக்கு கஷ்டம் ஏன் இப்படி இருக்குது, கடன் தீரவே தீராதா, இப்படியே இருக்குமோன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதே நிலைமையில தான் இருப்போம். இதே நீங்கள் வந்து என்கிட்ட பணம் வந்துடுச்சு, நான் கடனை அடைச்சிட்டேன், நான் நல்லா வாழ்கிறேன், நான் நல்ல நிலைமையில இருக்கேன்னு பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு இதை நீங்களே உணர்ந்திருப்பீங்க. ஸோ இது வரைக்கும் இந்த மாதிரி திங்க் பண்ணலன்னா இனிமேல் இது மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிங்க. ஸோ இந்த மாதிரி துவரம் பருப்பை நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி முருகப்பெருமான் கிட்ட படத்துக்கிட்ட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக எந்த இடத்துல வேணால் நீங்கள் நைட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு வைத்து முடிச்சுட்டு நீங்கள் எப்பொழுதும் போல் தூங்க போயிடுங்க. அடுத்த நாள் காலையில், அது வந்து நாளைக்கு புதன்கிழமை காலையில் எழுந்திரிச்சு இந்த துவரம் பருப்பை நீங்கள் ஒரு இடத்துல வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த பருப்பை எடுத்துகிட்டு போயிட்டு காலையிலேயே, அதாவது நீங்கள் காலையில் எந்திரிச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, அதாவது ஜஸ்ட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஒரு வேலையை போய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதாவது இந்த பருப்பை எடுத்துகிட்டு போயிட்டு மண்பாங்கான இடம், மரத்துக்கு அடியில், பறவைகள் வர மாதிரி ஒரு பிளேஸில் நீங்கள் அதை தூவிட்டு வந்துடுங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் வந்து காலையிலே செய்ய முடியல அப்படின்றவங்க நீங்கள் எப்போ வெளியே போகிறீங்களோ, வேலைக்கு போகிறோம் இல்லை கடைக்கு போகிறோம், அந்த டைமில் தான் நான் வெளியே போக முடியும், காலையில் வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நம்ம வந்து பசங்களை ரெடி பண்ணுறோம், ஸ்கூலுக்கு ரெடி பண்ணுறோம் இப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பவுல் அப்படியே எந்த இடத்துல வச்சுருக்கீங்களோ அதே இடத்துல இருக்கட்டும், டிஸ்டர்ப் பண்ண வேணாம். உங்களுடைய வேலைகளை முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இந்த துவரம்பருப்பை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு மண்பாங்கான இடம், பறவைகளுக்கு, மரத்துக்கு அடியில் இந்த மாதிரி போடுங்க. ஸோ அங்கே வந்து கண்டிப்பாக பறவை சாப்பிடும், ஏதாச்சும் ஒரு பூச்சி சாப்பிடும். இப்படி சாப்பிடும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, பண பிரச்சனைகள், அதே மாதிரி இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி தடைகள் இருக்குது அப்படின்னா இது எல்லாமே தீர்ந்து அதற்கான வருமானத்தை உங்களுக்கு உண்டு பண்ணும். ஸோ அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு துவரம் பருப்பை குறிப்பாக இன்றைய தினம் ஆடி மாதம் அப்படின்னாலே வழிபாட்டிற்குரிய ஒரு மாதம் தான். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கடைசி செவ்வாயில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் இன்றைய தினம் மட்டும்தான் செய்யணுமா, இல்லை நான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செய்யலாமா? ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செய்யலாம். காலையிலேயும் செய்யலாம். அதே மாதிரி செவ்வாய் ஓரைன்னு சொல்லக்கூடிய காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரங்களையும் செய்யலாம். அதை தவிர்த்து மற்ற நேரங்களை எப்பொழுது செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எல்லா நேரங்களையுமே நீங்கள் செய்யலாம். ஸோ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பை நீங்கள் மனதார வேண்டிட்டு அடுத்த நாள் புதன்கிழமை அதை வந்து பறவைகளுக்கு போடும் பொழுது ஒரு சில வாரங்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நமக்கு வந்து எப்படி திடீர்னு இப்படி ஒரு பணம் கிடச்சிச்சு, எப்படி நம்ம கடன் அடைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு வியப்பாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிராக்கல்ஸ்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு பொருளுக்குமே ஒவ்வொரு தன்மை இருக்குது, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும். அந்த வகையில் இன்றைய தினம் துவரம்பருப்பு நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம்னு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது துவரம்பருப்பு பயன்படுத்தி செய்கிறதுக்கு. நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் அதை பற்றி பார்க்கலாம். ஸோ 9 வாரம் வந்து துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி, ஒரே ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் முருகப்பெருமானை மனதார நினச்சிட்டு அப்படியே வந்து முருகப்பெருமான் இருக்க படத்துக்கிட்டேயே ஒரு பாக்ஸ் வச்சுட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வேண்டிட்டு போட்டுகிட்டே வரணும். 9 வாரம் முடிச்சதுக்கப்புறம் அந்த 9 நாணயங்களும் எடுத்துகிட்டு போய் உண்டியலில் போட்டுடணும். அந்த பருப்பை, அந்த துவரம் பருப்பை வந்து இதே மாதிரி பறவைகளுக்கு போட்டுடணும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரே ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையில் இருக்கும், இந்த விஷயம் நடந்தே ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி 9 செவ்வாய்க்கிழமை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். ஸோ மாதவிடாய் காலங்களில் இருக்கவங்க அந்த ஒரு செவ்வாய்க்கிழமையில தவிர்த்துட்டு மற்ற அடுத்த செவ்வாய்க்கிழமையிலேருந்து நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த மாதிரி 9 செவ்வாய்க்கிழமை, அப்படி இல்லைன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி ஏதாச்சும் ஒரு செவ்வாய்க்கிழமையில இந்த மாதிரி துவரம் பருப்பு மட்டுமாச்சும் நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். ஸோ 9 செவ்வாய்க்கிழமைன்றப்ப நீங்கள் அது கூட 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கணும். நார்மலாக நீங்கள் செய்யும் பொழுது துவரம் பருப்பு மட்டுமே போதுமானது. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி துவரம் பருப்பு வச்சு நிறைய வழிபாடு இருக்குது. துவரம் பருப்பு வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் வாங்கினாலே இன்னும் உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். அதாவது குறிப்பாக செவ்வாய் ஓரையில் போய் கடையில் வாங்கிட்டு வரீங்கன்னா அது உங்களுக்கு இன்னும் நல்ல பலனை, ரெட்டிப்பான பலனை கொடுக்கும். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும். ஸோ எப்படி நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து கல்லுப்பு இல்லை மொச்சை பயிறு வாங்க சொல்லுவோம். அந்த நேரத்தில் வாங்க நமக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும் நம்புகிறோம். ஏன்னா மகாலட்சுமி தாயார் இந்த 108 பொருட்களை வாசம் செய்கிறாங்க. அந்த பொருள் ஏதாச்சும் ஒரு பொருள் நம்ம வாங்கும் பொழுது நமக்கு வீட்டில் செல்வ வளம் பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தான் செவ்வாய்க்கிழமையில் நம்ம நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்காக இந்த துவரம் பருப்பை குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கும் பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீருன்றது ஒரு நம்பிக்கை. ஸோ அனைவராலும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வாங்க முடியாது. ஸோ உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஏதாச்சும் ஒரு செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் வாங்கலாம். மற்றபடி துவரம் பருப்பை பயன்படுத்தி நான் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து தாந்திரிக பரிகாரங்களுமே ரொம்ப எஃபெக்டிவானது. எதை நீங்கள் செய்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஸோ இன்றைய தினம் மறக்காமல் இந்த 1 ஸ்பூன் துவரம் பருப்பை மனதார வேண்டிட்டு ஒரு இடத்துல வச்சுருங்க. நாளை தினம் எடுத்து பறவைகளுக்கு இல்லை ஏதாச்சும் ஒரு மரத்துக்கு அடியில் போட்டுடுங்க. அங்கே வந்து பறவைகள் சாப்பிட்டுடும். ஸோ இந்த ஒரு எளிய விஷயத்தை செய்து கட்டாயமாக உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லி வேண்டி முருகப்பெருமான மனதார வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.